அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய P D F link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் உடவை ரிவிஷன் பண்ணிடலாம். உத்தரப்பிரதேசம் கான்பூரில் சர்வதேச தியான மையத்தை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் திறந்து வைத்தார். மதுரை, நெல்லை, சிவகங்கை மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான தேசிய தண்ணீர் விருது மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி வழங்கினார். சேலம் தலைவாசலில் அமையும் ஒருங்கிணைந்த நவீன கால்நடை பூங்காவில் கலப்பின காளைகளை கொண்டு நூறு கோடியில் உறை விந்து உற்பத்தி மையம் அமைக்கப்படும் என்று முதல்வர் அறிவித்தார். ஏசியன் ஹாக்கி ஃபெடரேஷன் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான player of the year award Manpreet சிங்குக்கு வழங்கப்பட்டது. தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மணி நேரம் கூடுதல் அவகாசம் அளிக்கும் வகையில் தனது புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளில் திருத்தம் செய்து யுஜிசி குழு வெளியிட்டுள்ளது. நேற்று ஒரு மகாத்மா காந்தி அமைதி விருது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து என்ன அப்படின்னா சொல்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கான மகாத்மா காந்தி அமைதி விருது வந்து விவேகானந்த கேந்திரம் மற்றும் அக்ஷயா பாத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது வந்து தவறு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வந்து விவேகானந்த கேந்திரத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு தான் சுலப் அமைப்பு மற்றும் அக்ஷயா பாத்திரம் இந்த ரெண்டு அமைப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு வந்து ஏகால் அபியான் அறக்கட்டளை கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு வந்து யோகை சசாகாவா அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நியூஸ் பேப்பரில் தப்பாக போட்டிருந்தாங்க, வெப்சைட்டில் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். புதுதில்லியில் சர்வதேச கிருஷ்ணா இயக்கத்தினர் அமைத்துள்ள கோவிலில் உலகின் மிகப்பெரிய பகவத்கீதை உள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை மாநகராட்சி பள்ளியில் காலை உணவு வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மது கடத்தலை தடுக்க முதன் முதலாக டிப்ளாய் டாக் ஸ்குவாட் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் பீகார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ இந்தியா ரஷ்யா சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? சீனா. சீனாவில் ஊசன் நகர் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் வந்து இந்த இந்தியா ரஷ்யா சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு வந்து நடைபெற்றிருக்குது. தமிழிசை மூவர் விழா எங்கு நடைபெறுகிறது? தமிழிசை மூவர் விழா எங்கு நடைபெறுகிறது?
நாகை. ஸோ நாகப்பட்டினத்தில் சீர்காழி அப்படிங்கிற இடத்துல வந்து தமிழிசை மூவர் விழா வந்து நடைபெறுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசையை வளர்த்தவர்கள் ஒரு மூணு பேர், முத்து தாண்டவர், அருணாச்சல கவிராயர், மாரி முத்த பிள்ளை. இவங்களோட சார்பாக இவங்களோட வந்து பாராட்டும் விதமாக தமிழிசை மூவர் விழா வந்து சீர்காழியில் நடைபெறுகிறது. பி வி நரசிம்மராவ் தேசிய தலைவர் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பி வி நரசிம்மராவ் தேசிய தலைவர் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? மன்மோகன் சிங். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு தான் மறைந்த பிரதமர் நரசிம்மராவ் பெயரில் பி வி நரசிம்மராவ் தேசிய தலைவர் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வென்றதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றவர் யார்? உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வென்றதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றவர் யார்? சௌரவ் சௌத்ரி. ஸோ இவர் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபது உலோ டோக்கியோ உல ஒலிம்பிக் போட்டிக்கு வந்து தகுதி பெற்றுக்கிறாங்க. தில்லியில் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டி வந்து நடைபெற்றுச்சு. அதில் இவர் வந்து குழு பிரிவு பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவோட சௌரவ் சௌத்ரி மற்றும் மானு பேக்கர் இவங்க குழு வந்து தங்கம் வென்றாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ஒரு ஒருத்தர் மட்டும்தான், சௌ சௌரவ் சௌத்ரி மட்டும்தான் இந்தியா சார்பில் ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கு வந்து இந்த உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியிலிருந்து தகுதி பெற்றுக்கிறாங்க. இந்தியா வந்து இந்த உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு கோல்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தா ஹங்கேரி வந்து மூணு கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு நாடுகளும் வந்து முதலிடம் பெற்றிருக்குது. கேலோ இந்தியா செயலி கீழ்கண்டவற்றுள் எது தொடர்புடையது? கேலோ இந்தியா செயலி கீழ்கண்டவற்றுள் எது தொடர்புடையது? விளையாட்டு. ஸோ விளையாட்டு சம்மந்தமான ஒரு செயலி தான் இந்த கேலோ இந்தியா அப்படிங்கிற ஒரு செயலி. இந்த செயலியை பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. தேசிய இளையோர் பாராளுமன்ற திருவிழா வந்து டெல்லியில் நடைபெற்றுச்சு. அதில் இந்த விளையாட்டு உடல் தகுதி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு செயலி தான் கேலோ இந்தியா செயலி. இதை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நைஜீரியா அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? நைஜீரியா அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார்? முகமது புகாரி. ஸோ முகமது புகாரி தான் நைஜீரியா அதிபர் தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆல்ரெடி இவர் தான் அதிபராக இருந்தாங்க. சுகாதாரத்துறையில் பணிபுரிந்து ஐஏஎஸ் ஆக பதவி உயர்வு பெற்ற பெற்றுள்ளவர் யார்? சுகாதாரத்துறையில் பணிபுரிந்து ஐஏஎஸ் ஆக பதவி உயர்வு பெற்றுள்ளவர் யார்?
உமா எஸ் உமா அப்படிங்கிறவங்க மாநில சுகாதார சங்கத்தோட துணை இயக்குனராக பணியாற்றி வர்றாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு ஐஏஎஸ்ஸாக பதவி உயர்வு வந்து வழங்கியிருக்குது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஒன், நம்ம T N P S C group ஒனில் இவங்க வந்து செலக்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சுகாதாரத்துறை இணை துணை இயக்குனராக வந்து பணியாற்றிட்டு வந்தாங்க. இப்போ முதல் முறையாக இந்த டாக்டராக இருந்து ஐஏஎஸ் ஆகிற முதல் முதல் ஆள் அப்படின்னு சொன்னால் இந்த டாக்டர் எஸ் உமாவை தான் சொல்லலாம். பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஸோ பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கர்நாடகா. கர்நாடகா மாநிலத்தில் தான் இந்த பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா இந்த பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கதா, காட்டு தீ வந்து பரவிருக்கு. ஸோ இதனால் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து காட்டு தீ வந்து ஏற்பட்டிருக்குது. இதனால் பதினைந்தாயிரம் ஏக்கர் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கதா, அதாவது காடுகளில் பதினைந்தாயிரம் ஏக்கர் வந்து பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் வந்து காடுகள் வந்து சாம்பலாயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஐந்து. ஸோ ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோட தலைமை பொறுப்பை வந்து அடுத்த மாதம், அதாவது மார்ச் மாதம் வந்து பிரான்ஸ் வந்து ஏற்க போகுது. அவங்க ஏற்றதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம புல்வாமா தாக்குதலை ஏற்படுத்தின ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்போட தலைவராக இருக்கிற மசூத் அசாருக்கு வந்து எதிராக தீர்மானம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இந்த பிரான்ஸ் நாடு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து மொத்தம் பதினைந்து உறுப்பு நாடுகளை கொண்டது. மொத்தம் வந்து பதினைந்து உறுப்பு நாடுகளை கொண்டது. அதில் ஐந்து வந்து நிரந்தர உறுப்பு நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? வீட்டோ பவர் வந்து இதுக்கு இருக்கும். இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில், அதாவது U N S C, United Nations Security Council, United Nations Security Council, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட தலைமை பொறுப்பு வந்து ஒவ்வொரு உறுப்பு நாடும் ஒவ்வொரு மாதம் வந்து வகிக்கும். ஓகேங்களா? சுழற்சி முறையில் வந்து வகிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாதுகாப்பு கவுன்சிலில் இந்த மசூத் அசாருக்கு எதிராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு இவருக்கு எதிராக வந்து தீர்மானம் இயற்றினாங்க. ஆனால் இந்த சீனா அப்படிங்கிற நாடு வந்து தன்னோட வீட்டோ அதிகாரத்தை வச்சு அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நிரந்தர உறுப்பு நாடுகள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நாடுகள்: China, France, Russia, U K, U S A. Bio Asia two thousand nineteen எங்கு நடைபெற்றது? Bio Asia two thousand nineteen எங்கு நடைபெற்றது?
தெலுங்கானா. ஸோ இந்த bio Asia two thousand nineteen தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் நடைபெற்றிருக்குது. இது வந்து பதினாறாவது bio Asia two thousand nineteen. இது என்ன அப்படின்னா ஆசியாவோட லார்ஜஸ்ட் பயோ டெக்னாலஜி கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதோட தீம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா life sciences four point zero disrupt the disruption அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஜலமுர்தா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஜலமுர்தா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கர்நாடகா. கர்நாடகா தான் இந்த ஜலமுர்தா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து ஒன்று ஒன்றுமே இல்லை, ஒரு தண்ணீர் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எந்த நகரத்தில் அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்தால் இருபத்தி ஐந்தாயிரம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? மைசூர். மைசூரில் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பெண் குழந்தைங்க பிறந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வந்து உதவி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மைசூர் யோகலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. என்பிடியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? என்பிடியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? கோவிந்த் பிரசாத் சர்மா. ஸோ கோவிந்த் பிரசாத் சர்மா தான் இந்த நேஷ்னல் புக் ட்ரஸ்ட், அதாவது என்பிடியோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதோட வேலை என்ன அப்படின்னா, அதாவது இந்த என்பிடியோட வேலை என்ன அப்படின்னா, அதாவது நான் text book நான் டெக்ஸ்ட் புக் வந்து பப்ளிஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் புக் எக்ஸிபிஷன், புக் ஃபேர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, இதுதான் இதோட வேலை. எமிசாட் செயற்கைக்கோள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? எமிசாட் செயற்கைக்கோள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? இந்தியா. இந்தியா நாட்டிற்கு சொந்தமான ஒரு செயற்கைக்கோள் தான் எமிசாட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள். இது வந்து எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் சேட்டலைட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த மாதம் வந்து விண்ணில் செலுத்த போகுது. இஸ்ரோ வந்து விண்ணில் செலுத்த போகுது. இதோட வெயிட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது கிலோகிராம் நானூற்றி இருபது கிலோகிராம். இஸ்ரோ பற்றி சொல்லணும் அப்படின்னா இஸ்ரோ வந்து ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. டேரக்டர், அதாவது தலைவர் யார் அப்படின்னா கே சிவன். பிராணம் தொடர்புடைய மாநிலம் எது? பிராணம் தொடர்புடைய மாநிலம் எது? அஸ்ஸாம். அஸ்ஸாமில் தான் இந்த பிராணம் அப்படிங்கிற ஒரு கமிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்களா, அவங்களோட பேரண்ட்ஸை வந்து பாதுகாக்கிற ஒரு ஸ்கீம் தான் இந்த பிராணம் அப்படிங்கிறது. பிராணம்க்கு எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்னா, parents responsibility and norms for அக்டோ accountability and monitoring அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்களா, அவங்க வந்து தன்னோட பேரண்ட்ஸ் அல்லது மாற்றுத்திறனாளி தங்கைகள் அண்ணன்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சரிவர கவனிக்கலை அப்படின்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரிலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து எடுத்து அவங்க வந்து இந்த மாற்றுத்திறனாளி தங்கி தம்பிகளோ தங்கிகளோ இருப்பாங்க அல்லது பெற்றோர்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஸ்கீம் தான் இந்த பிராணம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்.
ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? Sholinganallur. Human space flight centre எங்கு அமைந்துள்ளது? பெங்களூர். இன்றைய கேள்விகள். ஸ்மார்ட் வில்லேஜ் காம்பைன் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸ்மார்ட் வில்லேஜ் காம்பைன் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? இரண்டாவது கேள்வி, கார்னாட் பரிசு ரெண்டாயிரத்தி பதினெட்டு யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.